udhayanidhi அவர்களுக்கு துணை முதல்வருக்கு எல்லா தகுதிகளும் இருக்கிறது.
MP Developer launching Villa Vaibhavan, October 4, 5 and 6, now at Siruseri and Kundrathur. For booking, call 7825806806.
Kumari Anandan குடும்பத்திலேருந்து வந்து அந்த அம்மாவுக்கு பேர் தெரிஞ்சதுனால அது பேசிக்கிட்டு இருக்கு. அது நன்மோ வாரி அதெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்கனாலும் பெரியார் அண்ணா கொள்கைகளிலே வளர்ந்தவர் அந்த உதயா அவர்கள் நிச்சயமாக இந்த இளைஞர்களுக்கு வழிகாட்டுதலாக அமைவார்.
ஆளுநர் வந்து கலந்து கொண்ட பல்கலைக்கழக நிகழ்ச்சிகள்ல எதுலையுமே கலந்துக்கிட்டது இல்லை. நேற்று நடந்த நிகழ்ச்சியில நீங்க கலந்துருக்கீங்க.
வழக்கமாக கலந்துக்கிறதா முதல்ல கலந்துட்டு இருந்தோம். பின்னர் அது கலந்துக்கிட்டோம். 3 ஆண்டுகளாக கொடுக்காமல் இருந்தது. அது தமிழக அரசு தான் அதற்கு எழுதி அனுமதி வாங்கி 3 ஆண்டுகள் பட்டமளிக்காம பட்டமளிக்கிற நிகழ்ச்சியிலே மாணவர்களுடைய கோரிக்கை எண்ணத்திற்கு ஏற்ப அந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு அவர்களுக்கு பட்டத்தை வழங்கியிருக்கிறார்.
இப்ப தமிழிசை ஒரு விமர்சனம் பண்ணியிருக்காங்க. வந்து மாற்றம் இருக்கும், ஏமாற்றம் இருக்காதுன்னு தமிழக முதலமைச்சர் சொல்லியிருக்காரு பத்திரிகையாளர்கள்.
ஆமாம்,
அதுக்கு வந்து மாற்றம் யாருக்கு இருக்கும், ஏமாற்றம் யாருக்கு இருக்காது?
இதெல்லாம் முதலமைச்சர் எடுக்க வேண்டிய முடிவுகள். கண்டிப்பாக நான் சொல்லுவது, udhayanidhi அவர்களுக்கு துணை முதல்வருக்கு எல்லா தகுதிகளும் இருக்கிறது. அந்த அம்மாவே யார் யார் எந்த குடும்பம், அது பேசலாமா இதை பற்றி? குமரி அனந்தன் இல்லைன்னா அந்த அம்மா பேர் தெரியுமா யாருக்குன்னா? குமரி அனந்தன் குடும்பத்துலேருந்து வந்து அந்த அம்மாவுக்கு பேர் தெரிஞ்சதுனால அது பேசிக்கிட்டு இருக்கு. அது என்னமோ வாரி அதெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்கனாலும் இன்னைக்கு உண்மையிலேயே இளமை பருவத்திலிருந்து இந்த இயக்கத்திற்காக உழைத்தவர், பெரியார் அண்ணா கொள்கைகளிலே வளர்ந்தவர் அந்த உதயா அவர்கள் நிச்சயமாக இந்த இளைஞர்களுக்கு வழிகாட்டுதலாக அமைவார்.
சார், உயர்கல்வித்துறையில இன்னும் புதிய மாற்றங்களை செய்து வாய்ப்பு உயர்கல்வியில நம்ம தமிழக மக்கள் மாணவர்கள் படிக்கிறதுக்கு இன்னும் பல புதிய திட்டங்கள்லாம் உருவாக்குறதுக்கான வாய்ப்பு.
தலைவர் முதலமைச்சர் அறிவிச்சிருக்காரு. இப்போ அறிவிச்சிருக்கிற திட்டமே நான் முதல்வன் திட்டமாக இருந்தாலும், புதுமை பெண் திட்டமாக இருந்தாலும், தமிழ் புதல்வன் திட்டமாக இருந்தாலும் மாணவருடைய எண்ணிக்கை அதிகரிப்பதற்காகத்தான் அதெல்லாம் செஞ்சுருக்காரு. அதே மாதிரி பாடத்திட்டம் படிக்கிற பொழுதே அவர்களுக்கு தொழில் பயிற்சி அளிக்க வேண்டும் என்பதற்காக இந்த நான் முதல்வன் மட்டுமல்ல, அதோட இண்டஸ்ட்ரியல் டெவலப்மெண்ட் போன்ற அந்த பயிற்சியும் அவருக்கு அளிக்கிறார்கள். இப்பொழுதெல்லாம் பொறியியல் கல்லூரியில் படிக்கிற மாணவர்களுக்கு பொறியியல் அந்த அங்கே இருக்கிற தொழிற்சாலைகளில் இருந்தே வந்து அவர்களுக்கு பாடம் நடத்துகிற முறையும் முதலமைச்சர் உருவாக்கி இருக்கிறார். அப்போ கலைஞர் இருக்கும்போது பொறியியல் படிப்பில் 2 படிப்பில் தான் தமிழ் வழி இருந்தது. இப்பொழுது தமிழக முதலமைச்சர் தளபதி வந்த பிறகு பொறியியலில் எல்லா பொறியியல் பிரிவுகளில் எல்லா பிரிவுகளிலேயும் தமிழ் வழியிலே படிக்க வேண்டும் என்று கொண்டு வந்திருக்கிறார். அதே போல் தமிழ் மொழியிலே புத்தகங்களை மாற்றுவதற்கும் உருவாக்கி இருக்கிறார். அதை விட இன்னொன்று என்னன்னா, உயர்வுக்கு படின்னு ஒரு திட்டத்தை முதலமைச்சர் அறிவித்திருக்கார் பாருங்கள். அது இது போன்ற மலைவாழ் பகுதி மக்களுக்கு அது எவ்வளவு உபயோகரமாக இருக்குன்று உங்களுக்கு தெரியும். 10ஆம் வகுப்பு படித்துவிட்டு அதில் பயிற்சி தேர்ச்சி பெறாத மாணவர்கள் அவர்கள் இருந்தால் அவர்களுக்கு ஐஐடி இந்த அதில் போய் அவங்க போய் சேரலாம். ஐடிஐ இண்டஸ்ட்ரியல் ட்ரைனிங் இன்ஸ்டியூட் அதில் போய் அவர்கள் சேரலாம் என்றும் அறிவித்திருக்கிறார். அதே மாதிரி +2 தேர்ச்சி பெறாத மாணவர்கள் அவங்க போய் பாலிடெக்னிக்கில் சேரலாம். பாலிடெக்னிக்கில் சேர்ந்து படிக்கும்போதே அவர்களுக்கும் மாதம் 1000 ரூபாய் உண்டு. அரசு பள்ளியிலே படித்த மாணவர்களாக இருந்தால் அவர்களுக்கும் 1000 ரூபாய். அதில் பாலிடெக்னிக்கில் படிச்சினே அவர்கள் +2 தேர்வையும் எழுதலாம். பாலிடெக்னிக் முடிஞ்ச பிறகு அவர்கள் பொறியியல் கல்லூரியிலும் போய் சேருவதற்கான வாய்ப்புகள் எல்லாம் இருக்கின்றன. இதையெல்லாம் உருவாக்கி கொடுப்பவர் தமிழக முதலமைச்சர் தளபதி அவர்கள்தான். நான் பேசும்போது சொன்னதைப் போல அவர் உயர்கல்வி, அதே மாதிரி சுகாதாரம் இரண்டும் இரு கண்களாக பாவித்து எண்ணிக்கை மட்டும் உயர்ந்தால் போதாது, தரத்தையும் உயர்த்த வேண்டும் என்ற அடிப்படையில் தான் தமிழக முதலமைச்சர் அவர்கள் செயல்பட்டார்.
MP Developer launching Villa Vaibhavan, October 4, 5 and 6, now at Siruseri and Kundrathur. For booking, call 7825806806.